தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by S N H Manian.
Episode twenty four. சில பயனுள்ள குறிப்புகள், Some Useful Tips. சாதாரண நிகழ்காலம், தொடர் நிகழ்காலம்னு ரெண்டு பார்த்தோம் இல்லையா? அதுல சாதாரண நிகழ்கால வாக்கிய அமைப்பு நாம வழக்கமா செய்யற ஒரு வேலைய சொல்றது. ஐ பிளே டென்னிஸ்னு சொல்றப்போ நான் வழக்கமா டென்னிஸ் விளையாடுறது தெரிவிக்கிறது தான் அது. ஒரு காரியம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நிச்சயமா நடக்கறத அல்லது நடக்க இருக்கிறத சொல்றதுக்கு தொடர் நிகழ்காலத்தை தான் பயன்படுத்தணும். Today I am playing, tomorrow I am playing, இதுதான் சரி. டுடே I play அல்லது டுமாரோ I will பிளேன்னு சொல்றது சரியல்ல. காரணம் என்ன? டுமாரோ I will பிளேன்னு சொல்றப்போ, நாளைக்கு நாங்க விளையாடுவோம்னு சொல்றப்போ ஒரு உறுதி அல்லது நிச்சயம் அதுல தெரியல.
Tomorrow I am playing, நாளைக்கு நான் விளையாடுறேன்னு சொல்றப்போ அதுல ஒரு உறுதி அல்லது நிச்சயம் வெளிப்படுது.
தமிழ்லையும் நாளைக்கு நாங்க பீச்சுக்கு போறோம்னு தானே சொல்றோம். ஆனா நாம தொடர் நிகழ்காலத்தை பயன்படுத்தல. அது ஒண்ணுதான் வித்தியாசம். Tomorrow we are going to beach, tomorrow we are going to Mumbai, இதுதான் சரி. இத நினைவு வச்சுக்கணும். அப்புறம் அடைச்சொற்களை பத்தி படிக்கிறப்போ அதுல அடிக்கடி நாம பயன்படுத்த நேரம் ரெண்டு சொற்களை அங்க சொல்ல மறந்துட்டேன். லிட்டில் சிறிய, கொஞ்சம். ஃபியூ சில, கொஞ்சம். இந்த ரெண்டு வார்த்தைகள் தான் அது.
இந்த ரெண்டு சொற்களையும் அப்படியே பயன்படுத்தினா இல்லை என்பதான எதிர்மறை பொருளை தரும். உதாரணத்துக்கு, There is little water in the tank. இப்படி சொன்னா டேங்க்ல தண்ணியே இல்லைன்னு அர்த்தம். டேங்க்ல கொஞ்சம் தண்ணி இருக்குன்னு சொல்ல There is a little water in the tankனு சொல்லணும். இன்னும் சரியா சொன்னா There is only a little water in the tank. டேங்க்ல கொஞ்சம் தண்ணி தான் இருக்கு, இப்படி சொல்லலாம். அது மாதிரி தான் There are few boys in the class. இப்படி சொன்னா கிளாஸ்ல பசங்களே இல்லைன்னு அர்த்தம்.
கிளாஸ்ல கொஞ்சம் பசங்க இருக்கிறாங்கன்னு சொல்ல there are a few boys in the கிளாஸ்னு சொல்லணும். அல்லது there are just a few boys in the class, கிளாஸ்ல கொஞ்சம் பசங்க தான் இருக்கிறாங்க, இப்படி சொல்லலாம். அது மட்டும் இல்ல, லிட்டில் என்பது எண்ண முடியாத பெயர் சொற்கள், நான் கவுண்டபிள் நவுன்ஸ் கூட மட்டுமே பயன்படுத்தப்படும் அடைமொழி, அட்ஜெக்டிவ். அதனால பொதுவா அப்படிப்பட்ட எண்ண முடியாத பெயர் சொற்களோட இந்த அடைமொழி பயன்படுத்தப்படும் போது ஒருமை வினைச்சொற்கள் தான் பயன்படுத்தப்படும்.
ஃபியூ என்னும் அடைமொழி எண்ணக்கூடிய கவுண்டபிள் நவுன்ஸ் பெயர் சொற்களோட பயன்படுத்தப்படுவது. அதனால அப்படிப்பட்ட எண்ணக்கூடிய பெயர் சொற்களோட இந்த அடைமொழி பயன்படுத்தப்படும் போது பன்மை வினைச்சொற்கள் தான் பயன்படுத்தப்படும். இத பத்தி சொல்றப்போ கவுண்டபிள் மற்றும் நான் கவுண்டபிள் பெயர் சொற்கள்னு சொன்னனே, அதை இங்க விளக்கியாகணும். பணம், வண்டி, வீடு, ஆடு, மாடு, மனிதர்கள் போன்றவை எண்ணக்கூடியவை. நீர், காற்று, திறமை, முயற்சி போன்றவை எண்ண முடியாதவை.
பெயர் சொற்கள் பத்தி ஆரம்பத்துல படிக்கிறப்போ அப்ஸ்ட்ராக்ட் நவுன்ஸ்னு பார்த்தோமே, அதெல்லாம் நான் கவுண்டபிள், எண்ண முடியாதவைதான்.
பெயர்ச்சொற்கள் பற்றிய பாடத்துல விட்டுப்போன இன்னொரு விஷயம் கலெக்டிவ் நவுன் என்பதான கூட்டப் பெயர்கள். கால்நடைகளோட கூட்டத்தை மந்தைன்னு சொல்றோம். போர் வீரர்கள் கூட்டத்தை ராணுவம்னு சொல்றோம் இல்லையா? அப்படி பொருட்களின், உயிரினங்களின் கூட்டத்தை குறிப்பிடும் சொல்தான் கூட்டப் பெயர்ச்சொல் அல்லது கலெக்டிவ் நவுன். இந்தியன் ஆர்மி என்பது இந்திய போர் வீரர்களின் கூட்டம். ஹர்ட் ஆஃப் கேட்டல் என்பது கால்நடைகளின் மந்தை. ஃப்ளீட் ஆஃப் ஷிப்ஸ் என்பது கப்பல்களின் கூட்டம். இந்த கூட்டப்பெயர் சொற்களுக்கு ஒருமை பெயர்க்குறியான அ அல்லது ஆன் தான் பயன்படுத்தணும். An army, a fleet, a herd என்பது போல.
அடுத்து நேரடி பேச்சு, அறிவிப்பு பேச்சு இத பத்தி பாக்குறப்போ ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. அதை இங்க சொல்றேன். நேரடி பேச்சுல கேள்வி இருந்தா அத அறிவிப்பு பேச்சுல கேள்வியா வச்சிருக்க கூடாதுன்னு பார்த்தோம். Ram asked what are they doing. இத அறிவிப்பு பேச்சுல கேள்வியா வைக்காம Ram asked me what they were டூயிங்னு ஒரு சாதாரண வாக்கியமா எழுதணும்னு பார்த்தோம். இது அதுக்கு மட்டும் இல்ல, வியப்பை தெரிவிக்கும் வியப்பு வாக்கியங்களுக்கும் பொருந்தும். இந்த வீடு எவ்வளவு அழகா இருக்குன்னு வியந்து சொல்றப்போ கேள்விக்குறி போட்டு வாக்கியத்தை முடிக்கிறதில்ல, வியப்பு குறி போட்டு தான் முடிக்கிறோம்.
அப்ப அந்த வாக்கியத்தை ஆங்கிலத்துல "How beautiful is this house" னு எழுதினா அது வியப்பில்ல. அது கேள்வி. எவ்வளவு என்பதற்கு விடையை எதிர்பார்க்கும் கேள்வி. How beautiful this house இஸ்னு எழுதுனா தான் அது வியப்ப வெளிப்படுத்தும் வாக்கியமா இருக்கும். இருக்கு என்பதை குறிக்கும் அந்த இஸ் என்கிற வினைச்சொல் இருக்கும் இடமே அது வினா வாக்கியமா அல்லது வியப்பு வாக்கியமாங்கிறத முடிவு செய்து. இத நல்லா கவனிச்சு மனசுல பதிய வச்சுக்கங்க. இங்க வியப்பு வாக்கியத்தை பத்தி பேசுறப்போ வாக்கிய வகைகள் பத்தியும் சொல்லிடுறேன். இத முதல்ல சொல்ல மறந்து போய் இப்ப நினைவு வந்து எழுதல. அதை இங்க தான் சொல்லணும்னு ஏற்கனவே நான் முடிவு பண்ணிருந்தேன்.
சாதாரணமா ஒரு செய்தியை தெரிவிக்கிற வாக்கியத்தை ஸ்டேட்மெண்ட் அல்லது செய்தி வாக்கியம்னு சொல்லுவாங்க. அஃபர்மேட்டிவ் சென்டென்ஸ், ஆமாம்னு சொல்ற நேர்மறை வாக்கியம். உதாரணம், This is a table. இது ஒரு மேஜை. நெகட்டிவ் சென்டென்ஸ், இல்லன்னு சொல்ற எதிர்மறை வாக்கியம். உதாரணம், This is not a cloth. இது துணி அல்ல. இன்டரோகேட்டிவ் சென்டென்ஸ், வினா வாக்கியம். உதாரணம், What is your name? உன் பெயர் என்ன? இம்பரேட்டிவ் சென்டென்ஸ், வற்புறுத்தல் வாக்கியம். உதாரணம், Sit down. கீழே உட்கார். Stand up. எழுந்து நில்.
எக்ஸ்கிளமேட்டரி சென்டென்ஸ், வியப்பு வாக்கியம். உதாரணம், How nice this garden is. இந்த தோட்டம் எவ்வளவு நல்லா இருக்கு. வாக்கிய வகைகளை இங்கு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இதோடு அன்றாட வாழ்க்கையில ஆங்கிலம் கையாள்வதற்கான அடிப்படை விவரங்கள் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவு தெளிவா உங்களுக்கு விளக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஆங்கிலம் கத்துக்க ஒரு நல்ல எளிமையான வழிய உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கேன். அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த வழிகாட்டுதலை பின்பற்றி நீங்க உழைச்சீங்கன்னா தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். சைக்கிள்ல ஏறி பெடல மிதிச்சு சரிஞ்சு விழுந்து கத்துக்கிட்டாதான் நாம சைக்கிள் ஓட்ட முடியும். ஓட்டுறவன பாத்துக்கிட்டு இருந்தா நாம ஓட்ட முடியாது.
அது போலத்தான் ஒரு மொழிய கத்துக்கிறதும். பேசுறவங்கள பாத்துக்கிட்டு இருந்தா நாம பேச முடியாது. நாம பேச தொடங்கணும், எழுத தொடங்கணும், படிக்க தொடங்கணும். அப்பத்தான் நமக்கு அது பழக்கப்படும். இத மனசுல வச்சுக்கிட்டு பயிற்சிய தொடருங்க. நீங்க வெற்றி அடையிறது நிச்சயம். All the best.